லெஜிஸ்லேச்சர்ல கொண்டு வரும்போது அது அடிபட்டு போகுது, தோற்று விடுகிறது அந்த ரெசல்யூஷன். அது வேணும்னு பல பேர் வந்து ஆர்கியூ பண்றாங்க லெஜிஸ்லேச்சர். அந்த இதுவுமே நம்ம வந்து அந்த காலகட்டத்துல எப்படி இருந்திருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா இவரு பிரீமியர் ஆன பிறகு நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல அந்த தேவதாசி முறை ஒழித்தவரும் இவர்தான். அதே போல ஆதி திராவிடருக்குன்னு தனி துறையை ஏற்படுத்துகின்றார். கோயிலுக்குள்ள என்ட்ரி பண்றதுக்கு, ஏன்னா அப்ப composite state, even Andhra was with us with Madras Presidency. அப்போ திருப்பதியில வந்து யாரும் என்ட்ரி வந்து ரெஸ்ட்ரிக்டடா இருக்கும்போது அதையும் தகர்த்தெறிந்தவர் இவர். அதனாலதான் நம்ம என்ன அவரை பத்தி சொல்லும் போது தாடி இல்லாத பெரியார் அப்படின்னு சொல்றோம். ஆனா இவரே வந்து அவருடைய பதவியை துறந்து போகும்போது விடுதலையில மிகப்பெரிய தலையங்கம் எழுதப்படுகிறது. அது வந்து மேடம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா கொடுத்துருக்காங்க, பேராபிரேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது எல்லாருமே படிக்கணும். அது வந்து மிக எல்லோருக்குமே மனதை நெருடுகின்ற ஒரு தலையங்கம். அடுத்தது வந்து எஜுகேஷனை பத்தி அவர் சில விஷயங்கள் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, ஆஹ் பின்னாடி வந்தவங்க பல பேர் நல்லது பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. முக்கியமாக காமராஜ் சொல்லும் போது கல்வி கண்ணை திறந்த ஆசான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ஈவன் காமராஜருக்கு ஃபோர் ரன்னர் யாருன்னு கேட்டீங்கன்னா, முன்னோடி யாருன்னு கேட்டீங்கன்னா ஓ ஓமந்தூரார் தான் அடிச்சு நான் சொல்லுவேன், அது சந்தேகமே கிடையாது. ஒரு சமுதாயத்தை வந்து கல்விதான் வந்து முன்னேற்றம். அதனாலதான் இன்னைக்கு ஜிஇஆர்னு சொல்றோம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து வளர்ந்திருக்கின்ற நாடுகளும் நம்ம நாட்டையும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நம்ம எவ்வளவு இருந்திருக்கிறோம் அப்படின்னு பாருங்க. இன்னைக்கு வந்து இருபத்தேழு பர்சன்ட் வந்திருக்கு. நம்மளுடைய டார்கெட் வந்து fifty percent. But all the developed countries have G R E, gross enrollment ratio, more than sixty percent. So there is a correlation between G E R as well as the development index also, economy also. அதை வந்து அன்றைக்கே உணர்கிறார். உணரும் போது அவர் என்ன செய்யறாருன்னா, ஃபர்ஸ்ட் தாய்மொழி வழி கல்வியை முதல்ல வந்து எல்லா இடத்துலயும் இன்ட்ரடியூஸ், ஸ்கூல் லெவல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறார். மேடம் வந்து ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டா வந்து நானும் பல இடங்கள்ல வந்து நாலேஜ், இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் பேசிட்டு இருக்கேன் பல பல்கலைக்கழகங்கள்ல. அப்படி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஏழு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம், if I remember correctly, ஏழு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் குருகுலங்கள் இந்தியா முழுவதும் இருந்தன. ஆங்கிலேய கல்வி, அதாவது மெக்காலே எஜுகேஷன் எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அந்த எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்தியா முழுவதும் இருந்ததுன்றதுக்கு It makes us think. ஏன்னு சொன்னா இது வந்து பட்டி தொட்டி எல்லாம் இருந்திருக்கு, கல்வி வந்து எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது, இந்திய சமுதாயம் வந்து ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக இருந்திருக்கின்றது, அப்படி லேர்னட் சொசைட்டி அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா கம்பனால வந்து கம்பராமாயணம் எழுதிருக்க முடியாது, சேக்கிழாரால புறா பெரிய புராணம் எழுதிருக்க முடியாது. ஏன் நீங்க சொல்கின்ற அந்த சங்க இலக்கியங்களை படை படைத்திருக்க முடியாது அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு லேர்னட் சொசைட்டியா இருந்திருக்கு. அதோட இல்லாம அந்த குருகுலங்கள்ன்றது அது பேர் தான் குருகுலம், பட் கல்வி வந்து எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டது என்பதை நாம் உணர வேண்டும். அதை உணர்ந்து தாய்மொழி வழி கல்வி வேண்டும் அப்படின்னு தமிழை வந்து கல்லூ ஸ்கூல் லெவல்ல முக்கியமா பள்ளிகள்ல வேண்டும் என்று சொன்னவர் ஓமந்தூரார் தான். அதனுடைய விஷயம் என்னன்னு கேட்டா அவரே ஒரு புக் எழுதுறாரு. Is also an author of a book. அந்த புக்கு வந்து விவசாய சீர்திருத்தமும் சமநிலையும் அப்படின்னு எழுதுறாரு. அதை வந்து ஆங்கிலத்துல agrarian reforms and parity economy அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. So the crux of the matter என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, he was a very significant, uh, even I would say bold chief minister of Tamil Nadu who thought about only the welfare of the people. அவரு ஜவஹர்லால் நேரு கேட்கும்போது இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, அவர் வந்த உடனே எல்லா ஆபீசர்ஸுக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்புறாரு. கூப்பிட்டு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என் பேரை சொல்லி எங்க சொந்தக்காரங்க யாராவது வந்து ஏதாவது ஃபேவரா காட்டுங்கன்னு நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அப்படி அப்படி நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்க மேல ஆக்ஷன் எடுப்பேன். இப்படி ஒரு சிஎம் இருந்திருப்பாரா அப்படின்னு பார்த்தா அது வந்து மிக ரொம்ப.